கால் கடுக்க காத்திருக்கும் தொண்டர்களுக்கு காவாலையா பாடலை போட்டுவிட்டு தனது பேரனுக்கு விழா மேடையில் இடம் கொடுத்து சேலம் மாநாடு தனது குடும்பத்திற்கான மாநாடு என நிரூபித்திருக்கிறார் பொம்மை முதலமைச்சர். வாரிசுகளின் உரிமைகளை நிலைநிறுத்த ஸ்டாலின் நடத்தும் மாநாடு பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாடாள தெரியாத பொம்மை முதல்வர் ஸ்டாலின் உரிமை மீட்பு மாநாடு என்கின்ற மாநாட்டினை தொடங்கியிருக்காரு. ஆம், உண்மையில் இது உரிமைகளை நிலைநாட்டுகிற மாநாடுதான். ஆனா ஸ்டாலின் சொல்வது போல மாநில உரிமையை நிலைநாட்டும் மாநாடு இல்ல. திமுக எனும் கார்ப்பரேட் நிறுவனத்தில் தனது வாரிசுகளின் உரிமையை நிலைநாட்ட ஸ்டாலின் நடத்தும் மாநாடு. திமுக என்னும் இயக்கத்திற்காக காலம் காலமாக உழைத்த தொண்டர்கள் கால் கடுக்க காத்திருக்க அவர்களுக்கு காவாலையா பாடலை போட்டுவிட்டு அழகிகளை ஆபாசமா ஆட வச்சு ஆசுவாசப்படுத்தி இருக்கிறது திமுக தலைமை. தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் ஸ்டாலினுக்கு பொதுவெளியில இது போன்ற ஆபாச நடனங்களை நடத்தக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டது நினைவில் இல்லையா? மாநாட்டில் கொள்கைகளை பேசப்போவதா சொன்னாரே, இந்த ஆபாச நடனம்தான் கருணாநிதி வளர்த்தெடுத்த திமுகவின் கொள்கையா? இந்த கேள்விகளுக்கு திமுக சொல்ல போகும் பதில் என்னவோ? ஆபாச நடனத்தை பார்த்து தொண்டர்கள் அசந்து போய் நிற்கையில் சத்தமில்லாமல் தனது அடுத்த வாரிசை களமிறக்கி இருக்கிறார் ஸ்டாலின். கட்சிக்காக உழைக்கும் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். திமுக என்பது கட்சியல்ல, கார்ப்பரேட் கம்பெனி என தெரியாத சில இளைஞர்கள் ஊர் ஊராக பைக்கில் சுத்திவிட்டு களைப்போடு மாநாட்டு பந்தலுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத இடம் ஸ்டாலினின் குடும்பத்தாருக்கு கிடைத்திருக்கிறது. ஸ்டாலின் தனது குடும்பத்துடன் விழா மேடையில் விற்றிருக்கிறார். ஸ்டாலினுடன் அவரது மனைவி, மகன் உதயநிதியும் பேரன், அதாவது உதயநிதியின் மகனும் அமர்ந்திருக்கின்றனர். உழைத்தவர்கள் களைப்பாற இடமில்லாத அந்த மாநாட்டு திடலில் வெளிநாட்டில் சொகுசாக வாழும் உதயநிதியின் மகனுக்கு விழா மேடையிலேயே இடம் கிடைத்திருக்கிறது. இந்த மாநாட்டில் கனிமொழி உட்பட ஸ்டாலினின் வாரிசுகளுக்கு குடைச்சல் கொடுக்க காத்திருக்கும் கருணாநிதியின் வாரிசுகளுக்கு ஸ்டாலின் இரண்டு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். தனக்கு பின்னால் தன் மகன் உதயநிதிதான் அந்த நிறுவனத்திற்கு தலைவர் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதே போல உதயநிதிக்கு அடுத்தபடியாக உதயநிதியின் மகன்தான் அந்த இடத்திற்கு வர இருக்கிறார் என்பதையும் சொல்ல இருக்கிறார். கட்சிக்குள் நிலவும் குழப்பத்தை தீர்த்து தனது வாரிசுகளின் உரிமையை நிலைநாட்டத்தான் இந்த உரிமை மீட்பு மாநாடு. இந்த மாநாடு ஒரு கட்சி மக்களுக்காக நடத்தும் மாநாடு இல்லை, மாறாக ஒரு குடும்பம் தங்களது வாரிசுகளுக்காக நடத்தி கொள்ளும் குடும்ப மாநாடு.